தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற சுவாமிகள் அக்கா சுவாமிகள்னு பேரு. அக்கா பரதேசி சுவாமிகள், அக்கா siddhar அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த சித்தரோட காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இவர் சித்தியானது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு, நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல. இந்த மகானுடைய சமாதி எங்க இருக்கு? பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில முத்தியால்பேட்டையில வாழைக்குளம் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்துல குதிரைக்குளம் அப்படின்னு ஒண்ணு உண்டா, அதுக்கு பக்கத்துல இவருடைய சமாதி காணப்படுகிறது. மாசிலாமணிங்கிற பேர் உண்டு, கண்ணையன்கிற பேர் உண்டு, அக்காங்கிற பேர் இவருக்கு எப்படி வந்ததுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவர் ஆடு மாடு மேய்க்க போறப்ப ஒரு பிள்ளையார், மண்ணாலான பிள்ளையாரை தயாரிச்சு வச்சு அந்த பிள்ளையாருக்கு தினமும் பூஜை பண்ணுவார்னு பார்த்தோம். ஒரு நாள் அந்த பிள்ளையாரோட அலங்காரத்தை பார்த்து, அந்த பிள்ளையாரை பார்த்து பக்தி பெருக்கோட ஒரு பெண்மணி வணங்குகிறாள். அந்த பெண்மணி வணங்குறத பார்த்தோன்னே இந்த சிறுவனுக்கு, யாருக்கு? அக்கா சுவாமிகள், இந்த சிறுவனுக்கு ரொம்ப சந்தோஷமாகி என்ன தெரியுமா பண்றானா இந்த mahaan என்ன பண்றாருன்னா, அந்த பெண்மணியோட கையை பிடிச்சு கையில முத்தம் கொடுக்கிறாராம். அதாவது நமது கலாச்சாரம் அப்படிங்கிறது, நமது பாரத தேசத்து கலாச்சாரம் அப்படிங்கிறது, நம்ம எப்படி வளர்ந்திருக்கோம், எப்படி பழகிருக்கோம் அப்படின்னா, மனைவியை தவிர, சகோதரிகளை தவிர, தாயை தவிர மற்ற அனைத்து பெண்களையும் நாம் எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னா ஒரு சகோதரி பாவத்தோடு பார்க்க வேண்டும். உண்மைதானே? நமது கலாச்சாரம் தான் சொல்றது. மற்ற எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலுமே சகோதரின்னு நினைச்சு பார்க்கணும். ஆனா இவர் ஒரு ஆசையில ஏதோ ஒரு உணர்ச்சி பெருக்கல அந்த பெண்மணியோட கையை பிடிச்சு ஒரு முத்தம் கொடுத்த உடனே அந்த பெண்மணி கையை இழுத்து, என்ன பண்ற நீ? நீ பண்ற பிள்ளையார் நன்னா இருக்கு, உன்னோட வழிபாடு நன்னா இருக்கு, நான் கும்பிட்டா என் கையை பிடிச்சு இழுத்து நீ முத்தம் கொடுக்கறியே அப்படின்னு கோபப்பட்டு சொன்ன போது இந்த சிறுவனுக்கு அப்போதுதான் உரைக்கிறதா, ஆஹா, நமது அக்கா ஸ்தானத்துல இருக்காங்க, நாம இது போல பண்ணிட்டோமே, அவங்க தவறா நினைக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு அதன் பிறகு எந்த ஒரு பெண்ணையுமே தனது சகோதரியாக, மூத்த சகோதரியாக, அக்காவாக நினைக்கக்கூடிய ஒரு பக்குவம் ஏற்பட்ட காரணத்தினால இவருடைய பேர் அக்கா சுவாமிகள். அவ்வளவுதான். ஏன் அக்கா சுவாமிகள்? ஆம்பளை தானே இவரு, என்ன அக்கா சுவாமிகள்? இப்ப காரணம் புரிஞ்சிருக்கும். அக்கா சுவாமிகள்னு பேர். பாண்டிச்சேரியில சமாதின்னு பார்த்தோம். இவர் பிறந்தது கிட்டத்தட்ட எல்லாமே இந்த இடம்தான்.
ஆனா இலங்கைக்கும் இவருக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக சொல்வார்கள். ஒரு முறை இலங்கைக்கு போறார். இங்கிருந்து இலங்கைக்கு போறார். இலங்கையில யாழ்ப்பாணம். இந்த யாழ்ப்பாணம்ங்கிறது நிறைய கஷேத்திரங்கள், நிறைய ஆலயங்கள் இருக்கக்கூடிய இடம் யாழ்ப்பாணம். இந்த யாழ்ப்பாணத்துக்கு போறார். அந்த யாழ்ப்பாணத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல அமர்ந்து கொண்டு தியானத்தில் இருக்கார். யார்? அக்கா சுவாமிகள். இந்த தியானத்துல இருக்கிறப்ப அங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு அன்பர், ஒரு இறை அன்பர் தான், நல்ல பெரிய பணக்காரர், செல்வந்தர். அவருக்கு என்னமோ இந்த அக்கா சுவாமிகளை பார்த்தோன்னே அவருக்கு பிடிக்கல. இப்ப ஒருத்தர் பார்க்கிறோம், புதுசா ஒருத்தர் பார்க்கிறோம், அவரை நமக்கு பிடிக்கும் பிடிக்காமலும் இருக்கும். அதுக்கான காரணம் நம்மால சொல்ல முடியாது. புதுசா ஒருத்தரை பார்க்குறோம், ஏன் சரியில்லைப்பா, இனிமே அவன்கிட்ட வரக்கூடாது, நம்ம ஒதுங்கிடுறோம். ஒருத்தரை நமக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா அவரோட நம்ம ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவோம். இது மனசு காரணம். இதெல்லாம் இங்க பாருங்க, அந்த பணக்காரருக்கு இந்த அக்கா சுவாமிகளை பார்த்த உடனே என்னமோ பிடிக்கல அவருக்கு. பிடிக்கலைன்னா ஒதுங்கி இருக்கலாம். அதானே பண்ணணும். ஒருத்தர் பிடிக்கலைன்னா நாம ஒதுங்கிடணும். இவர் என்ன பண்றாரா, இவரை ஏதான ஒரு விதத்துல நம்ம கேலி பண்ணணும், இவரை கிண்டல் பண்ணணும், இவருக்கு ஏதான ஒரு தகாத செயலை செய்யணும் அப்படின்னு அவரோட மனசுல தோணுது. இது தப்பு. இது இது தப்பு. நம்ம பிடிச்சிருந்தா போகணும், பிடிக்கலைன்னா விலகிடணும். அதுதான் வாழ்க்கை. அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு உண்டான வழிமுறை. ஒரு பிடிக்கலைங்கிறவனுக்கு போய் நம்ம ஏதான ஒரு ஒரு தகாத செயலை போய் செய்யறதுங்கிறது அது தர்மம் அல்ல. ஆனா இந்த பணக்காரர் எதற்கு ஆசைப்படுகிறார்? அவருக்கு ஏதான ஒரு தகாத காரியத்தை பண்ணணும், பலரும் அதை கிண்டல் பார்த்து நகையாடணும், எள்ளி நகையாடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதற்கான ஒரு காரியத்தையும் செய்ய துணிகிறார். என்ன காரியம் செய்கிறார்? நாளைய குருவே சரணத்தில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.